எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம், பழைய ஏற்பாட்டிலே தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாவது பக்கம். எசேக்கியேல் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று வசனங்களை நான் வாசிக்கிறேன். எசேக்கியேல் மூன்று இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று. அவ்விடத்திலே கர்த்தருடைய கரம் என்மேல் அமர்ந்தது. அவர், நீ எழுந்திருந்து பள்ளத்தாக்குக்கு புறப்பட்டு போ, அங்கே உன்னோடனே பேசுவேன் என்றார். அப்படியே நான் எழுந்திருந்து பள்ளத்தாக்குக்கு புறப்பட்டு போனேன். இதோ கேபார் நதி அண்டையிலே நான் கண்ட மகிமைக்கு சரியாக அங்கே கர்த்தருடைய மகிமை விளங்கினது. கரங்களை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். நீ எழுந்து பள்ளத்தாக்குக்கு புறப்பட்டு போ என்றார். பள்ளத்தாக்கு என்றாலே அங்கே எதுவுமே இருக்காது, எதுவுமே இருக்காது. நம்பிக்கைக்குரிய அல்லது நம்பிக்கை உண்டாக்கக்கூடிய எதுவுமே இந்த பள்ளத்தாக்கில் இருக்காது. பள்ளத்தாக்கு என்றாலே இருள், பள்ளத்தாக்கு என்றாலே எல்லாம் இழந்த அனுபவம், பள்ளத்தாக்கு என்றாலே எந்த நன்மையும் உண்டாகாத அனுபவம். ஆனால் இங்கே எசேக்கியேலை கர்த்தர் எங்கே கொண்டு போகிறார், எங்க போக சொல்றார்னா பள்ளத்தாக்குக்கு போன்றார். நீ புறப்பட்டு போ, நீ புறப்பட்டு போ. ஆமென். ஒரு காரியத்தை இந்த வசனத்திலிருந்து சொல்ல விரும்புகிறேன். என் தேவன் சில இடத்துக்கு என்னை, அதாவது நம்பிக்கையற்ற சில காரியத்தின் பாதையிலே கர்த்தர் என்னை புறப்பட்டு போன அனுப்புகிறார் என்றால், அவர் என்னை அனுப்புவதற்கு முன்பாக ஒரு காரியத்தை செய்கிறார். அதுதான் இங்கே சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய கரம் என் மேல் அமர்ந்தது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. சில இல்லாத இடத்துல கர்த்தர் என்னை கொண்டு போறதுக்கு முன்பாகவே கர்த்தருடைய கரம் என் மேல் அமர்ந்தது என்று நம்புறவர்கள் மாத்திரம் வலது கரத்தை உயர்த்தி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிற வார்த்தை இதுதான். என் மேல் கர்த்தருடைய கரமும் எனக்குள் கர்த்தருடைய ஆவியும் இருக்குமானால் நான் நிற்பது பள்ளத்தாக்கானாலும் அங்கே கர்த்தருடைய மகிமை விளங்கும் என்று விசுவாசிக்கிற தேவ பிள்ளைங்க ஆமென் கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. என் சூழ்நிலை அல்ல விஷயம், என்னோடு இருக்கிறவர் தான் விஷயம். பள்ளத்தாக்கா இருந்தாலும் பள்ளத்தாக்கில் எசேக்கியேல் கண்ட மகிமை எப்படிப்பட்ட மகிமை என்றால், அவன் சொல்லுகிறான், கேபார் நதி அண்டையிலே, ஒரு நதி அண்டையில் எனக்கு ஒரு நன்மை உண்டாவது என்பது அது எல்லாருக்கும் தெரியும், இங்கே இவனுக்கு நன்மை உண்டு என்று. ஆனால் பள்ளத்தாக்கில் நன்மை உண்டாகுமா? இது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஹல்லேலூயா. மற்றவர்களுக்கு இந்த பள்ளத்தாக்கில் என்ன நடக்கும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் கர்த்தருடைய கரமுடையவனுக்கு, நதி அண்டை எப்படியோ அப்படிதான் பள்ளத்தாக்கும். நதி அண்டையில எப்படி மகிமையோ அப்படியே தான் இந்த பள்ளத்தாக்கிலும் மகிமை உதிக்கும் என்று விசுவாசிக்கிறவங்க. ஹல்லேலூயா. எப்படி இதை வச்சு எதை சொல்ற? இந்த பள்ளத்தாக்கிலும் உன் லைஃப்ல ஒரு மகிமை உண்டாகும் என்பதை நீ எதை வச்சு சொல்ற? கர்த்தருடைய கரம் என் மேல இருக்குது. எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல விசுவாசிக்கிறீங்க? கர்த்தருடைய கரம் என் மேல இருக்குதுன்னு சொல்றவங்க மாத்திரம் கரத்தை உயர்த்தி சத்தமாய் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. கரம் இருக்கிறவன் வாழ்க்கையில் பள்ளத்தாக்கானாலும் மகிமை வெளிப்படும். ஹல்லேலூயா. அவனுக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவனுக்கு ஒரு நதியோரம் இருந்தால்தான் அற்புதம் நடக்கும் என்ற அவசியம் கிடையாது. நதி அண்டையில் இருந்தாலும் சரி, பள்ளத்தாக்கில் இருந்தாலும் சரி, கரம் இருக்குமானால் மகிமை வெளிப்படும் என்று விசுவாசிக்கிறவங்க கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஏன் இந்த வார்த்தையை கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார்? சூழ்நிலையை பார்த்து கர்த்தர் வெளிப்படுத்துகிற மகிமையை நீங்கள் மறந்து விடாதீர்கள். சூழ்நிலையை பார்த்து இந்த பள்ளத்தாக்குல எப்படி ஆண்டவர் என் லைஃப்ல சிலதை கர்த்தர் உன் வாழ்க்கையில புறப்பட்டு போ என்றார். சில பள்ளத்தாக்கு நீ வந்ததல்ல, கர்த்தர் உன்னை கொண்டு வந்தது. ஆமென். சில சூழ்நிலைக்குள் நீங்கள் வந்தவர்கள் அல்ல, கர்த்தர் உங்களை கொண்டு வந்திருக்கிறார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல சொல்ல முடியும், சில பாதையில கர்த்தர் தான் என்னை கொண்டு வந்திருக்கிறார்னு சொல்றவங்க ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அவர் உங்களை கொண்டு வருவதற்கு முன்பாக ஒரு காரியம் நடத்தி தான் கொண்டு வந்திருக்கிறார். கரத்தை மேல வைத்து கரம் இருக்கிறது என்றால் இந்த பள்ளத்தாக்கிலே மகிமை வெளிப்படும் என்று விசுவாசிக்கிறவங்க ஹல்லேலூயா. எனவே சூழ்நிலை எனக்கு ஒரு விஷயம் அல்ல, என்னோடு இருக்கிறவர் தான் விஷயம். ஆமென். முள்ளு குத்தி கொண்டிருந்த போது கூட பவுல் சொல்லுகிற வார்த்தை, அந்த முள்ளு குத்துற நேரத்திலும் அப்படி பலவீனப்படுத்தப்பட்ட நேரத்திலும் பவுல் சொல்லுகிற, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும். இந்த முள்ளு இல்லாம எனக்கு என்ன செய்ய முடியுமோ அதை விட இந்த முள்ளு குத்துனால என்னால செய்ய முடியும். ரீசன் என்ன? சூழ்நிலை விஷயம் அல்ல, என்னோடு இருக்கிறவர் தான் விஷயம். ஆமென். ஆனா எனவே தான் ஒரு தேவ பிள்ளை எந்த ஒரு சூழ்நிலையிலும் எந்த ஒரு பாதையிலும் நம்பிக்கையோட டிராவல் பண்ணும். ஏன்னா உங்களை தனியாக நடத்தவில்லை. எத்தனை பேர் சொல்ல முடியும், என் பாத்திரம் நிரம்பி நிரம்பி வழிகின்றது, வழிந்து எனக்குள்ளே ஜீவ ஊற்று அது வற்றாது. ஆமென். எனக்குள்ளே ஜீவ ஊற்று அது வற்றாது. கேபார் நதி அண்டையில என்ன மகிமை வெளிப்பட்டுச்சோ அதே மகிமை இந்த பள்ளத்தாக்கிலும்.
அப்ப நான் கேபார் நதி அண்டையில தான் இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. இன்னும் நான் இந்த வார்த்தையை இப்படி சொல்ல விரும்புறேன். எந்த பாதையில மகிமை உண்டோ அந்த பாதையில் தான் கர்த்தர் உங்களை நடத்துகிறார். எத்தனை பேர் நான் சொல்ற வார்த்தையை விசுவாசிக்கிறேன்? ஏன் கர்த்தர் உங்களை இந்த ட்ராக்ல கொண்டு போறாருன்னு உலகம் கேட்கும்போது சொல்லுங்க, இங்கதான் மகிமை இருக்கு. ஆமென். மகிமையின் பாதையில தான் கர்த்தர் இன்னைக்கு என்ன நடத்துறாரு நம்புறவங்க வலது கரத்தை உயர்த்தி சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஏன் உங்களுக்கு இந்த பள்ளத்தாக்கு நதியாரண்டை கொண்டு போகாமல் பள்ளத்தாக்கு கொண்டு போக ரீசன் என்ன? அங்கே வெளிப்பட்ட அதே மகிமை இங்கே வெளிப்படும். எதை வச்சு சொல்றீங்க? என்ன வச்சா? இல்ல, என் மேல் இருக்கிற கர்த்தருடைய கரத்தை வைத்து, எனக்குள் இருக்கிற அபிஷேகத்தை வைத்து, எனக்குள் இருக்கிற பரிசுத்த ஆவியை வைத்து சொல்லுகிறேன், மகிமை வெளிப்படும். ஆமென். கர்த்தருடைய கரமுடையவன், கர்த்தருடைய ஆவியை உடையவன், ஆமென், நதி அண்டையில் தான் வர வேண்டும் என்று அவசியம் இல்லை. அவன் உலர்ந்த பள்ளத்தாக்குகள் போனாலும் அங்கே ஒரு மகிமை வெளிப்படும். அவன் பள்ளத்தாக்குகள் நடுவில் போனால் அங்கே மகிமை வெளிப்படும். ஆமென். அவனுக்கு முன்பா எல்லாம் அனுகூலமா இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. எந்த பிரதிகூலமானாலும் கர்த்தர் அங்கே மகிமை வெளிப்படுத்துவார். ஏன் இந்த வார்த்தையை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால், சூழ்நிலையை பார்த்து கலங்காதே, உன்னோடு இருக்கிறவரை பார்த்து மகிமைப்படுத்து. உனக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்று விசுவாசிக்கிறவங்க.